இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொல் பழங்கால வரலாறும் சங்ககால வரலாறும். தொல் தமிழர் பல கோடி ஆண்டுகளுக்கு முன் உண்டான மிக பழைய கற்பாறை பிரிவுகள் தென்னிந்தியாவில் தான் காணப்படுகின்றன. இப்பகுதியில் காடுகளும் மலைகளும் செறிந்து கிடக்கின்றன. எனவே பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இங்கும் மக்கள் தோன்றி வாழ்வதற்குரிய நல்ல வாய்ப்புகள் உண்டு. தொல் தமிழர் ஆங்காங்கு கிடைத்த உணவு பண்டங்களை தின்று வயிறு பிழைத்த ஆதித்தமிழனுக்கு தென்னிந்திய காடுகளில் காய்கள், கனிகள், கொட்டைகள், கிழங்குகள் கிடைத்தன. பிறகுதான் அவர்கள் வேட்டையாடவே கற்றுக்கொண்டனர். எனவே மனிதன் வேட்டையாடி பிழைக்க கற்றுக்கொண்ட காலத்துக்கும் முற்பட்ட காலத்தில் ஆதி மனிதன் தென்னிந்தியாவில் தோன்றி வாழ்க்கை நடத்தி வந்தான் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். லெமுரியா கண்டம் தென்னிந்தியாவிற்கு தெற்கில் அமைந்திருந்த லெமுரியாவில் தான் முதல் முதலில் மக்களினம் தோன்றியதெனவும் அவ்வினமே தமிழ்நாட்டின் ஆதிக்குடிகள் எனவும் லெமுரிய கொள்கையினர் கருதுவர். இங்கு வாழ்ந்த மக்களின் வழிவந்தவர்கள் இப்பொழுது தென்னிந்தியா, இலங்கை, கிழக்கிந்திய தீவுகளில் வாழ்கின்றனர். கடல் கோள்கள், சுனாமி போன்ற பேரலைகள் என்னும் இயற்கை சீற்றத்தால் லெமுரியா கண்டம் அழிந்ததாக சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய இலக்கியங்கள் உரைக்கின்றன. ஃபக்ரிலி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி.